உளுந்து வடை மாதிரியே இருக்குது தம்பி இது பாக்க.
எப்படி இருக்கு?
காணும் போது சரி, எப்படி இருக்குது?
நல்ல கிழங்கு இருக்கம்மா இதுல.
கறி வடி.
அப்படிங்கொண்டு வாரா.
என்ன செய்யறது?
எதிர்பார்க்கவே இல்லை நம்ம இப்படி கிழங்கு கிடக்குமெண்டு.
இது நிறைய போட்டு தான் பண்ணுறோம்.
நல்ல பசி என்னம்மா. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து எங்களோட தோட்டத்தில் இருக்கிற மரவள்ளி கிழங்கை பிடிங்கி நாங்கள் ஒரு சுவையான வடை தான் சுட போகிறோம். கடுமையாக யோசிக்காதீங்க, உளுந்துல மட்டும்தான் வடை சுடலாமண்டு. எல்லாத்தையும் வீட்டிலையும் கூடுதலாக வந்து நாங்கள் சந்தையில் மரவள்ளி கிழங்கு வாங்கி சமைப்போம், கறி வைப்போம், இல்லை ஒன்றில் அவிப்போம். எல்லா வீட்லேயும் கூடுதலாக வந்து மரவள்ளி கிழங்கு வாங்குறோம் நாங்கள். அப்போ நாங்கள் ஒரு இலகுவான முறையில் தான் இந்த மரவள்ளி கிழங்கு வடை சுட போகிறோம். அதை எப்படி சுடுறோன்ட்டு இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா எங்கேயம்மா போகிறீங்க?
மரவள்ளி கிழங்கு வடை சுட போகிறோம்.
இதுதான் எங்களோட மரவள்ளி தோட்டம்.
இந்த மரவள்ளி தோட்டம் எல்லாம் காத்தோட ரெண்டு.
ம்.
சரியான நட்டம் உங்களுக்கு.
இன்றைக்கு மரவள்ளி கிழங்கை வச்சு தான் ஒரு சுவையான மரவள்ளி கிழங்கு வடை சுட போகிறோம்.
இதுக்கு என்னென்ன தம்பி உள்ளாட்டு பிடுங்குறேன்னு தெரியல.
பாருங்க அம்மாவோட நான் பெரிய மரங்கள் பிடுங்க வேணாம்மா மரவள்ளி மரத்தை.
பாப்போம் போய் உள்ளுக்கு இருங்க. தோட்டத்துக்கு வராங்க போவோம். மரங்கள் நின்று இருந்தால் நான் தனியாக பிடுங்கி போடுவேன். இந்த மரம் எல்லாம் பிறண்டு விழுந்து இருக்கிறபடியாக நான் பிடுங்குவேன்.
அம்மா இந்த மரத்தை பிடுங்கி எடுக்கலாம்.
அதுதான் தம்பி பிடுங்கி பார்ப்போம் ஒரு என்ன தம்பி பிடுங்குற?
நானும் ஒரு காய் பிடிக்கிறேன், நீங்களும் பிடிச்சிங்கன்னா சரி.
பாரு பாரு. கொஞ்சம் கட்டிகளை பக்கம் ஒதுக்குவோம்.
பாருங்க அப்படி விழுந்து கிடக்குண்டு.
தம்பி இந்த கத்தியை கொஞ்சம் மேலே வெட்டுவோம். அந்த கத்தியால் வெட்டு. பிடுங்க, நான் பட்டுறேன்.
கவரத்தோட வட்டிங்கன்னா காணுமாம்மா.
அதுதான் தம்பி. சரி, நான் பிடுங்கி பார்க்குறேன். நீ பிடுங்க போலோட.
பிடுங்க.
என்ன தம்பி கிழங்கு காணையில் போலோட.
கிடக்க மொண்டு முறிஞ்சிட்டு.
அது கிழங்கு விழுகிற நேரத்தில் மரம் பிறண்டது.
ம்.
வேற கிழங்கு சரியான குறைவு.
இன்னும் ரெண்டு மரம் பிடுங்கணும் போல கிடக்குமா.
வேற பார்த்து போடுவோம்.
அம்மா இந்த மரவள்ளி மரத்துலேயும் கிடக்க போல கிடக்குறாங்க பாருங்க, மேலால விழுந்துருக்கு.
இதையோ?
ம்.
பாப்போம் இருக்கும்.
இதுக்கு கிடக்கு. எப்படி இருக்கு?
காணும் போது. சரி, எப்படி இருக்குங்க?
நல்ல கிழங்கு இருக்க மாதிரி.
கறி வடி கொடுங்க. கறி கண்டு போச்சு. இது ரெண்டு மணி.
இப்போ ஒரு மாதிரி அம்மா கிழங்க பிடிங்கொண்டு வாரா.
என்ன செய்யறது?
எதிர்பார்க்கவே இல்லை நம்ம இப்படி கிழங்கு கிடக்குமெண்டு.
இது நல்ல கிழங்கு விழுகிறதான் தம்பி. இந்த முறை மறுபடி பிரண்டதால நாங்கள் கிழங்கு லாபம்.
நாங்கள் முதல்ல எவ்வளோ பிடுங்கியிருந்தா காணும். எவ்வளோ அம்மா வரும் இவ்வளோ கிழங்கு? ஒரு 1.5 கிலோ 2 கிலோ வரும்.
இதில் 2 கிலோ வரும், அதில் 1 கிலோ வரும்.
அப்போ காணும் எங்களுக்கு.
காணும் உங்களுக்கு படிவா காணும். சரி தம்பி.
இப்போ வந்து அம்மா மரவள்ளி கிழங்கெல்லாம் பிடுங்கி எடுத்து வீட்டை போய் கொண்டிருக்கிறோம்.
வீட்டை உடனே தொட்டியில் உடனடியாக கழுவும். கழுவி போட்டு தான் பண்ணுவோம்.
அதை விட மழை பெய்தபடியாக கச்சான அளவுக்கு பரவாயில்லை, நம்ம தண்ணி ஆட்ட தேவையில்லை.
ஓ, கல்யாணம் மறந்து ஊற்றிட்டு அங்கால சாறு, அதுங்கால சாறு இல்லை. சாறு மறந்தா பிறகு சாறு இல்லை. நாங்கள் இப்போ இப்படியே இந்த மரவள்ளி கிழங்குகளை வடிவாக கழுவி எடுப்போம். கழுவி எடுத்து போட்டு உரிச்சா தான் நல்லது. அப்புறம் கழுவ சாமானும் கழுவி எடுத்து போட்டு தான் உரிக்கணும்.
இந்த பெரும்படியான மண்ணுகள் போயிடும்.
ஓ, கழுவியாக போடும். வடிவா ஊற்றுங்க. முறிஞ்ச உடம்பு எடுக்கலாம் முடியாது.
அதான் எடுத்து வச்சிருக்கணும் நம்ம.
ஆ, எனக்கு முடிஞ்சு. புறவும் கழுவுறது தானே.
உங்களை பட்டக்கூடிய மாதிரி இருந்தால் சரி, காணுமே நம்ம.
சரி, வெட்டி போட்டு கழுவுவோம். சரி தம்பி, நாங்கள் மரவள்ளி கிழங்கு வெட்டி எடுப்போம்.
ஒண்டா ஒண்டா வெட்டுவோம் அம்மா. அப்படியே வெட்டி சட்டிக்கே போடுங்க, நான் சட்டியாக பிடிக்கிறேன் இல்லையா?
அப்போ கீழே விழுந்தா என்ன முடியும்?
சொன்ன மாதிரி விழுந்தே போச்சு.
கீழே விழுந்தானே தம்பி. நாங்கள் இப்போ மரவள்ளி கிழங்கெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இதை நாங்கள் இனி உரிச்சு எடுக்க போகிறோம். நாங்கள் இப்போ கிழங்க உரிச்சு எடுப்போம். முழுசாக உரிக்க போகிறோம்.
சின்ன சின்ன வெட்டி போட்டு உரிக்கிறோம் சும்மா அம்மா.
அது அப்போ சின்ன வெட்டி கொண்டு வந்தோம்.
ஓ, துண்டு துண்டா வெட்டி போட்டு உரிக்கிறோம்.
அவிச்ச கணக்கா?
ம்.
இது பெருசாக போட்டு அவிச்சாலும் நல்லதானே தம்பி?
நல்ல கிழங்கண்ணே.
இது நல்ல கிழங்கு.
கத்தி பெரிய கத்தி.
கத்தி பெருசு, கிழங்கு சின்ன.
கத்தி சின்ன கத்தி கொண்டு வந்துருக்கிறேன். நாங்கள் கிழங்கு போட்டு கத்தி கொண்டு வந்து. இது எங்களோட தோட்டத்தில் பிடிக்கிற கிழங்கு கண்டுபிடிச்சா பாருங்க தம்பி எப்படி இருக்குண்டு. நாங்கள் இது நினைச்ச உடனே மரவள்ளி கிழங்கு பிடிங்கி அவிக்கணும்னா மரவள்ளி கிழங்கு பிடிங்கி வைப்போம். கதை காய்ச்சணும்னா உடனே போய் பிடிங்கி கொண்டு வந்து காய்ச்சுவோம். கடையில் வாங்கி காய்ச்சுறது. கடையில் வாங்கினா இன்றைக்கு கொண்டு வந்து கொடுத்தா சில விட நாளைக்கு அந்த கிழங்கு இருக்கும் கடையில், சந்தையில். அது சில விட நீளம் பறிச்சிருக்கும். இதை நாங்கள் உடனே உடனே தான் பிடிங்கி அவிக்கிறோம்.
அது நம்ம அந்த கிழங்கு அரை கிலோ வரும் போல.
அரை கிலோ வரும். வடிவாக வரும். இந்த விட்டு பார்ப்போம் தம்பி. சந்தையில் வாங்கினா இது அரை கிலோ கூட தண்ணிக்கு.
நல்ல பெரிய கிழங்கு.
நல்ல பெரிய கிழங்கு.
அதை விட நல்ல மாப்பிடிப்பான கிழங்கு. ஏற்கனவே நாங்கள் அந்த சுசியம் எல்லாம் போட்டுக்கிறோம் மரவள்ளி கிழங்குல.
எங்களோட மரவள்ளி தோட்டத்தில் இருந்த கிழங்கு வேறு.
இப்படியே எவ்வளோ கிழங்கையும் துப்புரவாக்கி எடுப்போம் நம்ம உரிச்சு.
ஓ, இவ்வளோ உரிச்சு எடுப்போம்.
அம்மா அப்படியே உரிச்சு உரிச்சு தண்ணிக்கே போடுறோம்.
ஓ, தண்ணிக்கு போட்டால் தான் நல்லது. எங்களோட மண் செம்பாட்டு மண் கிழங்குல செம்பாட்டு கிழங்கு. அதான் நாங்கள் கழுவி கழுவி எடுக்கிறோம் நாங்கள் உடனே. இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கெல்லாம் உரிச்சு எடுத்துட்டோம். இது நாங்களே வடிவாக கழுவி எடுப்போம்.
செம்பாட்டு கிழங்குனபடியா நல்ல வடிவாக கழுவி எடுப்போம்.
ஓ, செம்பாட்டு மண் கிழங்கு வேறு வடிவாக கழுவி எடுப்போம்.
இப்படியே நாங்கள் ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி எடுப்போம் நம்ம.
ஓ.
அம்மா கிழங்கு கழுவுற பார்க்க நல்ல ஆசையாக இருக்கு. நல்ல வெள்ளையா வருது பாருங்க. எப்படி கிடந்த கிழங்கு எப்படி இருக்காண்டு பாருங்க. பால் போல இருக்கு வெள்ளையா.
கிழங்கு இந்த நிறமும் வெள்ளை தானே. நாங்கள் இப்போ கிழங்கெல்லாம் வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இனி சின்ன சின்ன வெட்ட போகிறோம்.
மிக்சியில் போட்டு அடிக்கிறபடியா சின்ன சின்ன வெட்டினா தான்
சின்ன வெட்டணும்.
நல்ல சவுண்ட் வருதம்மா நீங்கள் வெட்ட வெட்ட.
நல்லா முத்திடுது தம்பி இந்த கிழங்கு. ரெண்டு பேர் நான் அப்படி பெரு ரொம்ப.
இப்படியே சின்ன சின்ன முழு கிழங்கையும் வெட்டி எடுப்போம்.
ஓ, முழுக்க வெட்டி தான் அப்படியே நாங்கள் முழுக்க வெட்டி எடுப்போம். இப்படியே சின்ன சின்ன வெட்டி எடுத்து போட்டு மிக்சியில் போட்டு அடிப்போம். நல்ல மா பிடிக்கணும் கிழங்கு.
கிழங்கு வெட்டைக்கே தெரியுது நம்ம.
அந்த சத்தம் எப்படி கேட்குது? அந்த நடுவில் இருக்கிற பேர் அப்படியே புறம்பா பெருகுது.
சரி, நாங்கள் இப்போ கிழங்கெல்லாம் சின்ன சின்ன வெட்டி எடுத்துட்டோம். இதை மிக்சியில் அடிக்க போகிறோம்.
அப்போ தான் நல்லா பட்டு மாதிரி அரைப்பட்டு வரும்.
ஓ, பட்டு மாதிரி அடிக்கணும், தண்ணி விடக்கூடாது. இதோட திரி வச்சோட தேங்காய் பூவையும் இதோட கலந்து அடிப்போம். இப்படியே நாங்கள் இவ்வளோதையும் அடிச்செடுப்போம். பாருங்க, நாங்கள் இப்போ மரவள்ளி கிழங்கெல்லாம் அடிச்செடுத்துட்டோம். எப்படி அடிச்செடுத்துருக்கிறோம் பாருங்க.
பட்டு மாதிரி அரைப்பட்டுருக்கு.
நாங்கள் இப்போ அடிச்செடுத்துக்கிற மரவள்ளி கிழங்கு கூட பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பமில்லை, உள்ளி எல்லாம் சின்ன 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 வெட்டி வச்சுக்கிறோம்.
எல்லாம் சின்ன சின்ன அம்மா வட்டி வச்சிருக்கிறா.
இதோட சேர்ப்போம். வடைக்கு சின்னதாக தான் வெட்டணும். அதோட பெருஞ்சீரகம் சேர்ப்போம். அதோட அளவாக உப்பும் சேர்ப்போம். எல்லாம் சேர்த்தாச்சு குழாய்ப்போம்.
பதம் சரி ஒரு கனம்மா.
ஓ
அம்மா நான் சட்டி அடுப்பில் வைப்போம்.
ஓ, அடுப்பில் இது சட்டியை வைப்போம். சட்டி நல்லா சூடாக நாங்கள் இப்போ எண்ணெயை விடுவோம். எங்களுக்கு இப்போ நல்லா எண்ணெய் நல்லா சூடாக நாங்கள் இப்போ வடையை தட்டி போடுவோம்.
ஏனம்மா வாழையில தட்டுறீங்க?
வடையை தட்டி தான் சோமா எடுத்து போடலாம்.
இந்தியாவில் பாருங்க அடுத்த டிசைன் எப்படி இருக்குண்டு.
போட்டு பார்ப்போமே.
இப்போ எப்படி போடுறது நீ? அப்படியே கவுக்குறதா கொண்டு அதையும் வந்து அம்மா தான் போட போகிறா.
அது கொண்டு போய் சரியாக
அதான் அந்த எண்ணெய் பூசின வழியாக கிட்ட கொண்டு போய் வலிக்கு விழுந்துடும். ஆனால் எங்கேயாவது பார்த்து கொண்டு சரிச்ச மாட்டோம், பாண்டு கேம் விழுந்து ஓடும்.
என்ன நாங்கள் வடையை இருக்கா தட்டி பார்ப்போம் எப்படி இருக்குது. நல்ல வடிவாக வடை பொரிஞ்சிடுது எங்களுக்கு. இனி நாங்கள் வடையை எடுப்போம். அப்புறம் கறி போவோம். பாருங்க எப்படி இருக்குண்டு மரவள்ளி கிழங்கு வடை. நீத்துப்பட்டியை போட்டால் தான் இன்னும் வடி.
இப்படியே போடுவோம் நாங்கள் போக. ஒவ்வொரு காலம் என்ன தண்ணி பூசினா தான் ஒட்டாது.
அப்போ தான் வாழையிலேருந்து கலண்டு விழும்.
ஓ வடை ஓ எண்ணெய் இல்லை, தண்ணியில் பூசலாம்.
எண்ணெயும் பூசலாம் தான்.
உங்களுக்கு கலண்டா சரிதானே?
உளுந்து வடை மாதிரி நல்ல ஓட்டை வச்சு வருது தானே.
ஓ நல்ல பசை இது உளுந்து தான் வேணுமெண்டு இல்லை, மரவள்ளி கிழங்குலேயும் வடை சுட்டு சாப்பிடலாம். இல்லை சுட்ட வைக்கலாம்.
உளுந்து வடை, பருப்பு வடை. உளுந்து தேவையில்லை, நீ பருப்பும் தேவையில்லை.
மரவள்ளி கிழங்கு இருந்தால்
மரவள்ளி கிழங்கு இருந்தால் போதும்.
மரவள்ளி கிழங்கு இருந்தால் வடை ரெடி.
சுகமான வேலை. உடனே பிடிங்க வந்து உடனே வடை உளுந்து வடை மாதிரியே இருக்குது தம்பி. இது பார்க்க
ஒரு வித்தியாசமும் தெரியல.
தெரியாது, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
மாவடையும் இப்படித்தானே இருக்கு. சாப்பிட பார்த்தா தான் வித்தியாசம் தெரியும்.
வடை நல்லா பொரிஞ்சிடுது, நாங்கள் வடையை எடுப்போம். இப்படியே இவ்வளோ வடையை சுட்டு எடுப்போம். பாருங்க தம்பி எவ்வளோ ரவுண்டாக இருக்குது.
ஆமாம், இப்போ பொழுது போட்டு கொண்டு வரபடியாக நாங்கள் சுட்டுதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
ஆ சரி, எடுத்து சாப்பிடுங்க.
அம்மா அடுக்கிற வடை.
10 வடை சுட்டாலும் அதை நாங்கள் அதில் சாப்பிட்டு பார்த்துட்டு சுவை எப்படி இருக்குன்னு சொல்ல தானே வேணும்.
ம்.
சரியா 10 வடை தான் தம்பி.
இந்தியாவில் வந்து சுடுபட்டு கொண்டு இருக்கும் மிச்ச வடை.
இந்த மிச்ச மாவும் கிடக்கு.
அப்போ நாங்கள் சாப்பிடுவோம் என்ன?
சாப்பிட பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
ம்
அம்மா சுட்டு கொண்டு இருக்கட்டும்.
இப்போ முழு வடையும் சுட்டு எடுக்காட்டியும் ஒரு 10 வடை சுட்டு எடுத்துருக்குறோம். அம்மா அங்கால சுட்டு கொண்டிருக்கிறா.
ம்.
இப்போ எங்களுக்கு பொழுது போடுறபடியாக நாங்கள் சாப்பிட்டு காட்ட தானே வேணும். மரவள்ளி கிழங்கு வடை எப்படி இருக்குண்டு.
அதான் அதான். ம்.
அப்போ நான் சாப்பிட்டு பார்ப்பேனே
அதானோ.
எப்படி இருக்குன்னு பாருங்க வடை. இங்கே கையில் பட்டோடனே அப்படியே உடைஞ்சி வருது.
நல்ல நல்லா சாஃப்டாக இருக்கேனே.
இப்போ நான் சாப்பிடுவேன்.
ம்.
சுட சுட வடை, மரவள்ளி கிழங்கு வடை, நல்ல ஒரு சுவையாக இருக்கு வடை. உண்மையிலேயே வந்து யாரும் சாப்பிட்டு பார்த்தா கடைசி வந்து சொல்ல மாட்டேன்னா இது மரவள்ளி கிழங்குல சுட்ட வடையுண்டு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கு வடை.
கூடுதலாக வந்து எல்லாரும் வீட்டில் மரவள்ளி கிழங்கு சமைப்பினோம் என்ன, கறி வைப்பினோம், அவிப்பினோம். அப்போ நீங்களும் இப்படி ஒரு நாளைக்கு சுட்டு பாருங்க. டைம் கிடைக்கிற நேரம், கன நேரம் பிடிக்காது, ஒரு கொஞ்ச நேரத்துக்கே சுட்டு எடுக்கலாம். அதை விட நல்ல மாப்பிடிப்பான பசை, கருக்கு முறுக்குன்னு சத்தம் கேட்குது தானே? கேட்குதா சத்தம்? அதை விட பாருங்க, உளுந்துல மட்டும்தான் ஓட்டை போட்டு சுடலாம்னு நினைக்காதீங்க. மரவள்ளி கிழங்குலேயே ஓட்டை போட்ட வடை சுடலாம். உண்மையா பின்னேற டைமுக்கு ஒரு நல்ல ஒரு சிற்றுண்டி ஒன்றை சொல்லிக் கொள்ளலாம். சாப்பிட்டு கொண்டு போக அப்படியே அந்த பல்லும் பல்லும் ஒட்டு போடுற மாதிரி இருக்கா. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மாப்புடியான ஒரு பசை இந்த மரவள்ளி கிழங்குல. பாருங்க, அப்படி இழுக்க அப்படி வருதுன்னு பாருங்க. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம் என்ன?
ம்.
ஒரு இயற்கையோட சேர்ந்த வீடியோ. அப்போ நாங்கள் மீண்டும் ஒரு அடுத்த நாளில் சந்திப்போம். பாய் பாய்.
நன்றி, பாய் பாய்.